Hi friends, welcome to Jaya's Garden. இப்போல்லாம் டெய்லியுமே நம்ம செடி அவரை காய்க்க ஆரம்பிச்சிட்டா. அவள் வரும்போதே ஒன்று ஒன்றா ரெண்டு ரெண்டாக பறிச்சிடணுங்க. மொத்தமாக பறிச்சுக்கலாம், சாம்பாருக்கு வரும், அது இல்லை பொரியலுக்கு வரும் அப்படின்னா நம்ம வெயிட் பண்ணோன்னா அவள் முத்திக்கிட்டே இருப்பாள். ஸோ 2 வந்தாலும் சரி 3 வந்தாலும் சரி பறிச்சிடணும். ஏற்கனவே நேற்று நான் 10 பறித்தேன். ஸோ அந்த 10ம் இருக்குது வீட்டில். இன்றைக்கி ஒரு 4-5 பறிச்சிருக்கேன். இன்னும் நாளைக்கு ஒரு 4-5 பறிச்சேன்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆகும், பொரியலே வச்சிடலாம். நமக்கெல்லாம் வந்து ஒரு 20 காய் இருந்தால் தாராளமாக ஒரு ஃபுல் டிஃபன் பாக்ஸுக்கு பொரியல் வைக்கலாம். அந்த அளவுக்கு நமக்கு வந்துடும். ஆனால் இன்றைக்கும் 10 இருக்கும் போல். இன்னும் வந்து செடி அவரை காய்க்க ஆரம்பிச்சிட்டா கொடி அவரை இன்னும் காய்க்கலை. கொடி அவரையும் காய்க்க ஆரம்பித்தா எப்படி நம்ம வந்து லாங் பீன்ஸை அவ்வளோ பொரியல் வச்சு சாப்பிட்றோமோ அது மாதிரி இதையும் பொரியல் பொரியலாக வச்சு சாப்பிட்டு போதும் போதுங்கிற அளவுக்கு சாப்பிடுவேன் போல் தெரியுது. சரி, இங்கே பாருங்கள், இன்றைக்கி ஒரு 10 இருக்காமா. நேற்று 10, இன்றைக்கி 10. ஓகே, நாளைக்கு பொரியல், அவரைக்காய் பொரியல். இது கூட கொஞ்சமாக வெங்காயம் போடுவோமா, அதெல்லாம் கரெக்டாக தான் இருக்கும். பார்த்தீங்களா, இது மாதிரி பீன்ஸ் பறிக்கவா, இங்கே பாருங்கள். நான் இப்போ உங்களுக்கு அடுத்த ஷார்ட்ஸில் வந்து அப்படியே மெதுவாக அப்படி கீழே இருந்து மேலே கொண்டுட்டு போகிறேன். எவ்வளோ ஹைட் இருக்குன்னு மட்டும் ஒவ்வொன்றும் நீங்கள் பாருங்கள், ஓகேங்களா? நான் பேசாமல் அதை மட்டும் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே, இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.